வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரை விடயத்தில் மக்களின் விருப்பத்துக்கு அமைவாக எமது தீர்மானம் இருக்கும். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதால் இலங்கை தொடர்பான தீர்மானத்தில் பாரிய மாற்றங்களோ பின்னடைவோ ஏற்படாது. எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை. அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன.
தொடர்வது விரிவான செய்திகள்.
தையிட்டி விகாரை விடயத்தில் மக்களின் விருப்பத்துக்கு அமைவாக எமது தீர்மானம் இருக்கும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற சீன அரசாங்கத்தின் உதவி பொருட்களை கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் தையிட்டி விகாரை சம்பந்தமாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு பூதகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு தூக்கி பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதே துத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது. அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது. அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாளுவதற்கும் நாங்கள் தீர்மானித்தோம். சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். என்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டு இருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த ஒன்று அதற்குரிய நட்டஈடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் தம்வசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்னவென்பதும் தெரியும். அதே இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வினை எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் புத்தி கூர்மையுடன் செயற்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிபட்டு அதே நேரத்தில் இதனூடாக அரசியல் லாபத்தை ஈட்டுகின்ற செயற்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் குழு முடிவுகளின் அடிப்படையில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பிப்ரவரி 17ஆம் திகதிக்கு முன்னர் பழைய விண்ணப்பங்களை விடுத்து புதிய விண்ணப்பங்களை அமுல்படுத்தும் சட்டம் மூலம் உயர்நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பின் வாசிப்புகளின் அடிப்படையில் இதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பாராளுமன்ற அமர்வுகளின் போது இதற்கான சட்ட மூலமானது அமுல்படுத்தப்பட்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளதென இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்கு நடைபெற்ற மயானத்தில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் 18 பேருக்கு எதிராக அநாமதேய பதாகையை காட்சிப்படுத்தியதன் பின்னணியில் உள்நாட்டு வெளிநாட்டு சக்திகள் பல காணப்படுகின்றன என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூரிலுள்ள அவரது இல்லத்தில் நேற்றைய தினம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஜனவரி மாதம் 29ஆம் தேதி காலமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நீண்டகால தலைவரும் தமிழரசு கட்சியினுடைய மிக மூத்த தலைவருமான மாவை சேனாதிராசா அவர்களுடைய மரணம் தொடர்பாகவும் அந்த மரண நிகழ்வுகள் தொடர்பாகவும் பல்வேறு விஷம பிரச்சாரங்கள் ஊடகங்களிலே, அதிலும் குறிப்பாக அச்சு ஊடகங்கள், இலத்திரனியல் ஊடகங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் போன்றவற்றில் வெளிவந்திருக்கின்றன. அவற்றுக்கான பதில்களை நாங்கள் அந்த காலகட்டத்திலே வழங்குவதை தவிர்த்திருந்தோம். காரணம், எந்த விதமான அகௌரவமும் அவருடைய நிகழ்வுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக தவிர்த்திருந்தோம். இப்பொழுது அந்த சில விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது எங்களுடைய பொறுப்பு. அதை அறிந்து கொள்ளக்கூடிய உரிமையும் மக்களுக்கு இருக்கிறது. திரு மாவை சேனாதிராசா அவர்களை முதலிலே நாங்கள் இங்கே ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. திரு சிவமோகன் அவர்கள், டாக்டர் சிவமோகன் அவர்கள் எங்கள் உறுப்பினர், அவர் ஒரு பேட்டி 2ஆம் தேதி வெளிவந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் மாவை சேனாதிராசா அவர்களை வைத்தியசாலைக்கு, அதாவது அவர் 28ஆம் தேதி அதிகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட முன்பு நானும் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களும் சந்தித்ததாகவும் அதனுடைய தாக்கம் அவரை பாதித்ததாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையில் நானும் சத்தியலிங்கம் அவர்களும் மாவை சேனாதிராசா அவர்களை அவர்களுடைய சுகீனம் காரணமாக பார்ப்பதற்கு 26ஆம் தேதி அன்றைய தினம் இந்திய நாட்டினுடைய ரிப்பப்ளிக்கன் டே என்று சொல்லக்கூடிய குடியரசு தினம், அந்த நிகழ்வுக்கு நாங்கள் 2 பேரும் 6 மணிக்கு செல்ல வேண்டியிருந்ததால் கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் நாங்கள் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தோம். அதாவது சுகீனம் தொடர்பாக அதில் நாங்கள் அரசியல் விடயம் எதுவுமே பேசவில்லை. அவருடைய சுகீனம் சம்பந்தமாக சுமூகமாக பேசி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 15-40 நிமிஷம் நாங்கள் இருந்திருப்போம். சுமூகமாக எந்தவித வாதாட்டமும் இல்லாமல் எந்த விடயம் இல்லாமல் அவர் மிக அந்யோன்யமாக எங்களோடு கதைத்து அவருடைய வருத்தம் சம்பந்தமாக சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு வைத்தியர் என்ற முறையிலே சில கருத்துக்களை அவருக்கு ஆலோசனை சொன்னாரே தவிர எந்தவித இதுவும் நாங்கள் செய்யவில்லை. அந்த நிகழ்விலே இந்த நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனோம் என்றதுக்கு ஆதாரமாக சசிகலா ரவிராஜனுடைய ஒரு பேட்டி இருக்கிறது. அதாவது அவர்கள் எழுதியிருக்கிறார், நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாவை சேனாதிராஜ வீட்டுக்கு சென்றிருந்த தமிழரசு கட்சியின் தற்போதைய பதித்தலைவர் CVK சிவஞானமும் பதில் செயலர் சத்தியலிங்கமும் மாவையுடன் கடுந்தொனியில் பேசியிருந்தார்கள். நாங்கள் போனது உண்மையாக அதை ஒத்துக்கொண்டு, ஆனால் கடுந்தொனியில் பேசியிருந்தாலும் சுமந்திரன் உங்களை கட்சி நீ இதெல்லாமே கற்பனாவாதங்கள். இது வேணுமென்று பூத்தப்பட்டது. முதல்ல நாங்கள் போனதை ஒத்துக்கொள்கிறோம், நாங்கள் போனது பேசுகிறோம். அப்போ இது வந்து விஷம பிரச்சாரம். இவரும் சொல்கிறார் ஒருத்தரும் இல்லாத நேரம் போடுண்டு, மற்றது இது அவர் சொல்கிறார் முதல் நாள் போனாண்டு, அதாவது அவர் இறந்ததுக்கு முதல் நாள், நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இது இங்கே இப்போ ஒரு விஷம பிரச்சாரத்தை அதில் போடுற பொழுது, ஆனால் டாக்டர் சிவமோகன் நாங்கள் தள்ளிவிட்டோம் அப்படி என்று அவர் சொல்லலை, பேட்டியில் சொல்லலை. ஆனால் அதை வெளியிட்ட ஊடகங்கள், ஒரு குறிப்பிட்ட ஊடகம் அவர் மாவையை தள்ளிவிட்டது சிவஞானமா சத்தியலிங்கமா என்று கேட்கிற பொழுது ஏதோ நாங்கள் போய் தள்ளி விழுத்தித்தான் அவருக்கு வருத்தம் வந்த காயம் வந்த என்ற மாதிரியான ஒரு விஷம பிரச்சாரம் திட்டமிட்டு பரப்பப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, அங்கே அந்த மரண சடங்கு நடந்த இடத்துல முதல் நாளுக்கு முதல் நாளே ஒரு 18 பேருடைய படங்களை போட்டு இவர்கள் தமிழரசு கட்சி மரணத்துக்கு காரணமான தமிழரசு கட்சி துரோகிகள் என்று எழுதி பேனர்கள் 7-8 இடத்துல இந்த பேனர்கள் கட்டப்பட்டிருந்தது. அது சில பேர் கலட்டியும் இருக்கிறார்கள், சில பொருத்தியும் இருக்கிறார்கள், இப்படி நடந்திருக்கு. உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய அபாண்டமானது. என்னென்னா அந்த கையெழுத்து வச்சது கடிதத்தில் அது கூட டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஒரு கடிதம், அது ஒரு கோரிக்கை, அதாவது அசௌகரியங்கள் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் இந்த தலைவர் இராஜினாமா விடயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று 28ஆம் தேதி கூட்டத்தில் என்ற கோரிக்கை தான் அது. அதில் இப்போ கையெழுத்து வச்சு அவருக்கு எந்த வித வற்புறுத்தலும் இல்லை. அதை கொண்டு போய் அவருடைய நேரடியாக கையளித்ததை சயந்தன் முதல் நாள் கொடுத்துட்டு தான் வந்தார். ஆனால் அதுக்கு பிறகு அந்த மத்திய செயற்குழுவிலும் அந்த கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டது. இன்றைக்கும் வேறு ஒரு இடம் கையில் இல்லை. நான் நினைக்கிறேன் நிர்வாக செயலாளர் மட்டும்தான் இருக்குது, வேறு ஒரு இடம் போக இல்லை. ஆனால் அந்த கையெழுத்து வச்ச ஆட்கள் அத்தனை பேரையும் குறி வச்சு துரோகி பட்டம் கட்டி பேனர்களை போட்டு மத்திய செயற்குழுவை போலித்தனமானது என்று சொல்லி ஆன ஒரு துரோகிகள் பட்டம் கட்ட அது வந்திருக்கு. அது மிக பாரதூரமான விஷயம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னே கையெழுத்து வச்சு சமர்ப்பித்த ஒரு ஆவணத்தை வச்சு நாங்கள்லாம் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி அதுவும் ஒரு மிகப்பெரிய விஷம பிரச்சாரமாக நடைபெற்றிருக்கு. அப்போ எல்லாமே மாதக்கணக்கில் உள்ள விடயங்களை தொகுத்து திட்டமிட்டு இதில் தனியாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தான் இருப்பார்கள் என்று நான் நினைக்கல. இந்த விடயங்களிலே இந்த தமிழரசு கட்சியை ஏற்கனவே ஓரங்கட்ட வேணும் அல்லது ஒழித்து கட்ட வேணும் என்று நினைக்கிற அரூபகரங்கள் இதில் கையாண்டிருக்கலாம், சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. தனியாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்களாக இருக்க முடியாது, இருக்கலாம், அவர்களும் இருக்கலாம். ஆனால் வேறு ஆட்களும் இதில் பங்கு பெற்று இந்த சந்தர்ப்பத்தை பிரயோகித்து தமிழரசு கட்சியை உடைத்து விடலாம் என்ற நோக்கத்தில் செயல்பட்டதாகவும் நான் கருதுகிறேன். ஆக அந்த காரணத்தினாலே அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இப்போ காங்கேசன்துறை போலீஸிலே நாங்கள் ஒரு முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறேன். என்றால் எல்லா உறுப்பினர்களும் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள். இப்போ தலைவர் என்ற ரீதியிலே எனக்கு அது கோரிக்கை விடப்பட்டது. நீங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன், அது விசாரிக்கப்படும். ஆனால் மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது என்ன, இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னம் அந்த ஆவணத்தை வச்சு அவருடைய மரணத்துக்கு நாங்கள்தான் காரணம் என்றது. அவர்கள் ஏற்கனவே வருத்தங்கள் இருந்திருக்கிறது, அதெல்லாம் வேறு. ஆனால் நாங்கள்தான் காரணம் அல்லது அவர் பேசித்தான் அவருக்கு அச்சுறுத்தல் வந்தது என்று எல்லாமே ரெண்டுமே பிழை. அப்போ இது ஒரு விஷம பிரச்சாரம் எங்களுடைய கட்சிக்கு எதிராக, முழு மத்திய செயற்குழுவினுடைய பெரும்பாலான உறுப்பினருக்கு எதிராக செய்து திட்டமிட்ட அபாண்டமான பிரச்சாரம். அது உண்மை அல்ல என்பதை மக்களுக்கு தெரிவித்து கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதால் இலங்கை தொடர்பான தீர்மானத்தில் பாரிய மாற்றங்களோ அல்லது பின்னடைவோ ஏற்படாது என எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் எதிர்வரும் 24ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் அதன் உறுப்புரிமையிலிருந்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா வெளியேறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன், ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தின் கீழ் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகியதாகவும் அப்போது இலங்கை குறித்த தீர்மானத்துடன் தொடர்புடைய நகர்வுகளை பிரிட்டன் தலைமைத்துவம் வழங்கி முன்னெடுத்துச் சென்றதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவர் இலங்கை குறித்த பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்து கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி மற்றும் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் நடாத்துவதற்கு தாம் உத்தேசித்திருப்பதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் முதல் 13ஆம் திகதி வரை துபாயில் நடைபெறவுள்ள 2025 உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி மொஹமட் பின் சயீத் அல் நஹியனின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் விஜயம் மேற்கொண்டு நேற்றைய தினம் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு புறப்பட்டுள்ளார். இந்த மாநாட்டில் மனித சமூகம் தற்காலத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், எதிர்கால முன்னேற்றங்கள், புதிய வாய்ப்புகள் தொடர்பில் நாடுகளுக்கிடையில் கலந்துரையாடப்படவுள்ளது. 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி மொஹமட் பின் சயீத் அல் நஹியன் ஆகியோருக்கிடையிலான இருதரப்பு சந்திப்பு நடைபெறவுள்ளதுடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் உப ஜனாதிபதி மற்றும் பிரதமரையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திக்கவுள்ளார். இந்த சந்திப்புகளின் போது இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, வலுசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் முன்னணியில் உள்ள உலக நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரிகள் பலருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடவுள்ளார். மேலும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் இணைந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்திற்கே இட்டுச் செல்லும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமான தையிட்டியில் தமிழர்களின் அரசியலுக்கு சவால் விட்டும் ஆக்கிரமிப்பின் நோக்கத்தோடும் திஸ்ஸ விகாரையும் தூபியையும் அமைத்துள்ளமை சட்டவிரோதமானது மட்டுமல்ல, அது மனித நீதிக்கும் மக்களின் அமைதி வாழ்வுக்கும் சமாதானத்திற்கும் நாட்டின் அரசியல் செல்நெறிக்கும் எதிரானதோடு இறை நீதிக்கும் எதிரானதாகும். தற்போதைய சூழ்நிலையில் தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது அக்கிராம மக்களின் பிரச்சினையோ அல்லது அமைந்துள்ள தனியார் காணி உரிமையாளர்கள் பிரச்சினையோ அல்லது ஏதோ ஒரு கட்சியின் பிரச்சினையோ அல்ல. இது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை, தமிழர் தாயக பிரச்சினை, நாட்டின் அரசியல் பிரச்சினை என்பதை உணராவிடில் பாரிய ஆபத்திற்கே இட்டுச் செல்லும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
காசாவை கையகப்படுத்தும் தனது திட்டத்தை மீண்டும் உறுதி செய்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசாவை பெரும் ரியல் எஸ்டேட் என வர்ணித்துள்ளார். மீண்டும் காசா மக்களை அல்லது பாலஸ்தீனியர்களை அந்த பகுதிக்கு செல்வதற்கு அனுமதிப்பது பெரும் தவறென கருதுவதாக தெரிவித்துள்ள ட்ரம்ப் மேலும் தெரிவிக்கையில், காசாவை மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்டாக நினையுங்கள். காசாவை அமெரிக்கா நிச்சயமாக கையகப்படுத்தப் போகின்றது. காசா இடிக்கப்பட வேண்டிய பகுதி என வர்ணித்துள்ளதுடன் மத்திய கிழக்கு நாடுகள் இடம்பெயர்ந்துள்ள பாலஸ்தீனிய மக்களை அழகான இடங்களில் மீள குடியமர்த்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
இங்கிலாந்துக்கு எதிராக கட்டாக் பரபதி விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அணித்தலைவர் ரோஹித் சர்மா குவித்த அபார சதத்தின் உதவியுடன் 4 விக்கெட்டுகளால் இந்தியா இலகுவாக வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 49.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 304 ஓட்டங்களை குவித்தது. 305 ஓட்டங்கள் என்ற கடினமான வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா 44.3 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 308 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. இந்த வெற்றியுடன் 3 போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் ஒரு போட்டி மீதமிருக்க தொடரை 2-0 என்ற அடிப்படையில் இந்தியா கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரை விடயத்தில் மக்களின் விருப்பத்துக்கு அமைவாக எமது தீர்மானம் இருக்கும். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதால் இலங்கை தொடர்பான தீர்மானத்தில் பாரிய மாற்றங்களோ பின்னடைவோ ஏற்படாது. எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. தையிட்டி விகாரை பிரச்சினை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சினை. அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவிப்பு.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.